சொல்லுங்கள் பார்க்கலாம். மனப்பாடமாயிருச்சு.
அப்படியா? நம்பி தலைவன் ஈன்றெடுத்த நங்கையே, வேடுவர் குல தலைவியே, நான் யார், எங்கிருந்து வந்திருக்கின்றேன், எதற்காக வந்திருக்கின்றேன் அப்படிங்கிற விவரத்தை சுருங்க சொல்லி விளங்க வைக்கணும். உப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூலிட்டாலும் உண்பதே அமிர்தமா முப்பழமோடு பால் அன்னமும் முகம் கடத்தி இடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசி ஆகும் தானே அப்படின்னு. அருமையான வரவேற்பு, பெருமையான உபசரிப்பு இருந்தாலும் இதோ கூறுகிறேன், கேளுங்கள். வேடனு வந்தேன் விரைவாக, வேட்டையும் ஆடுவேன் கணக்காக, விரும்பி வந்தேன் அதற்காக, மான் விந்தையை பிடிப்பேன் எனக்காக. வேடனு வந்தேன் விரைவாக. Hello hello
hello hello. உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, விரித்தால் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
அன்னை மடியை விரித்தாய் எனக்காக.
அழகில் சிறந்திட்ட ஒரு மானை நான் ஆடும் வேட்டையில் கண்டேனே,
அழகில் பிறந்த ஒரு மானி தேடி எழுந்தேன் சில நானும்.
தழுவி அதை தொட சென்றேனே, அது தாவி வன புக நின்றேனே. வேடனும் வந்தேன் விரைவாக, வேட்டையும் ஆடுவேன் கணக்காக. எத்தனையோ மான்கள் இதுவும் எங்கும் நான் கண்டதில்லை.
எத்தனை மானும் இருந்தாலும் இந்த மான் போல் வருவதில்லை.
அணைய சுடர் போல் மானம்மா அடைய வேண்டும் நானம்மா, அணைய சுடர் போல் மானம்மா அடைய வேண்டும் நானம்மா. விடனும் வந்தேன் விரைவாக, வேட்டையும் ஆடுவேன் கணக்காக. ஆ ஓ ஆ லா, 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 லா. எப்ப இருந்தாலும் கூட, ஏன்னா இப்படித்தான் என்னுடைய மான் இவ்வளவு பெருமையான மானாக இருந்தாலும் கூட நீங்க கொடுக்கணும், நான் கொண்டு போகணும். ஒரு விஷயம் ஏன்னா நீங்க காமிச்சா போதும், நீங்க பிடிக்கிட்டு தரணுங்கிறது இல்லை.
எதங்க எதை காமிக்க சொல்றியப்போ?
மான் மான காரணம் என்னன்னா, இப்ப நீங்க கேட்கலாம், கணை போட்டு பிடிக்கலாம், தலை விரிச்சு பிடிக்கலாம், புலி விரித்து பிடிக்கலாம் அப்படின்னு.
மானையா? ஆமா. ஆஹா.
ஏன்னா ஒருத்த பிடித்தேன் வேடன் ஒரு குருவிக்கு வலை வைக்கிறேன், அந்த கண்ணுக்குள்ள காலு மாட்டிக்கிட்டு அந்த இது குருவியாகப்பட்டது தன் குஞ்சு நாலு குஞ்சுகளுக்கும் அதை நினைத்து கண்ணீர் விட்டு அழுதுச்சான்.
ம். சரி. ஆஹா. சரி. எப்படி? ஆஹா.
ஏ காட்டி ஆ காட்டி எங்கெங்க முட்டையிட்ட, எங்கெங்க முட்டையிட்ட, எங்கெங்க முட்டையிட்ட,
ஏ காட்டி காட்டி எங்கெல்லாம் முட்டையிட்ட, எங்கெல்லாம் முட்டையிட்ட, எங்கெல்லாம் முட்டையிட்டு,
நான் கல்ல தொலைச்சு அல்ல கருமலையில் முட்டையிட்டேன்.
கல்ல தொலைச்சு மல்ல, கல்ல தொலைச்சு மல்ல, கருமலையில் முட்டையிட்டு
ஐயா கல்ல தொலைச்சு அல்லோ கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது நாலு முட்டை, பொறிச்சது மூணு குஞ்சு. ஐயா நான் இட்டது நாலு முட்டை, நான் இட்டது பொறிச்சது மூணு குஞ்சு. முத குஞ்சுக்கு இட தேடி மூணு மலை சுத்தி வந்தேன். இளைய குஞ்சுக்கு இட தேடி இரண்டு மலை சுத்தி வந்தேன். நடுக்குஞ்சுக்கு இடதேற போகையிலே போகையிலே போகையிலே
நான் போகையிலே போகையிலே இறை தேட போகையிலே
அந்த காணா குரத்தி மக கண்டிருந்து கண்ணி போட்டா, கண்டிருந்து கண்ணி போட்டான். காலு ரெண்டும் கண்ணிக்குள்ள ரெக்க ரெண்டும் மாரடிக்க, ஏன் காலு ரெண்டும் கண்ணிக்குள்ள ரெக்க ரெண்டு மாரடிக்க, அழுத கண்ணீரு ஆறா பெருகி ஆன குளுப்பாட்ட, பள்ளம் பெருகி பசு குளுப்பாட்ட, ஆறா பெருகி ஆன குளுப்பாட்ட, பஸ்பம் பெருகி பசு குளுப்பாட்ட, நான் பெத்த மக்கா உங்களை பாதியில தவிக்க விட்டு பரலோகம் போறேனே, பரலோகம் போறேனே.
பரலோகம் போறேனே.
கத்துங்குருவி நீ கதறியல்ல கூடாது, நோய்க்கு
கத்துங்குருவிகளை கதறி எழ கூடாது.
நோய் குருவியனி நொந்து அல்ல கூடாது. கத்துங்குருவியனி கதறி அல்ல கூடாது, நோய் குருவியனி நொந்து அல்ல கூடாது. வள என்ன பெருங்கனம்மா, அவையருக்க வளைகளும் இருக்குதம்மா.
வாங்க பறந்திடலாம் பறவைகளை, வாங்க பறந்திடலாம், வாங்க பறந்திடலாம், வாங்க பறந்திடலாம்.
வாங்க பறந்திடலாம், வாங்க பறந்திடலாம், வாங்க பறந்திடலாம். ஏன்னா கனை துரித்தால் காயமுறும், வலை விரித்தால் வாட்டமுறும், குழி பறித்தால் ஊனமடையும் என சிந்திக்கலாம். என் சிறப்பான அம்சம் கொண்ட மானை கையால பிடிக்கணும் அப்படிங்கிறதுனால பிடிப்பதற்கு அருகில் சென்றேன். மானாகப்பட்டது எழுந்து அஞ்சி ஓட ஆரம்பித்தது. மானோட நானோட நானோட மானோட இப்படி ஓடி வருகின்ற நேரத்தில் எதிர்பட்டது தாங்களுடைய திணைச்சோலை. தாவி குதி குதித்தது மான். எட்டி பிடிக்கின்ற நேரத்தில் தாங்களுடைய அண்ணனாகப்பட்டவர் தடுத்து நிறுத்தி விட்டார். தாங்கள் அண்ணன் மட்டும் தடுக்காதிருந்தால் மானை பிடிக்காது விட்டிருக்க மாட்டேன். இருந்தாலும் கூட ஏன்னா இந்த கையால பிடிக்கணும் அப்படின்னா எப்படின்னா, ஒரு மல்லிகை செடியில ஒரு மல்லிகை மொட்டு மலர் இருக்குன்னு வச்சுங்களேன், அது எப்படி பறிக்கணும் அந்த மலரை?
கையால கையால பறிக்கணும்.
கையால. சரி, எப்படி அப்படியே போய் இதழோட பிடிப்பீங்களா?
சரி, இதுல தான் பறிக்கணும்.
அப்படியே பிடிப்பிய? எதை பிடிச்சி பறிப்பிய?
ஆமா, மொட் பூவை மட்டும்.
அப்படி ஆ எப்படி பறிப்பிய?
ஆஹா, காம்பை பிடிச்சி, காம்பு பூ காம்பு.
எதை பிடிச்சி எதை பிடிச்சுமா
பூ
கசங்காம அந்த பூவனுடைய அதை முட்டெல்லாம் சேர்த்து எதை பிடிச்சி பறிப்பான்?
முட்டு ஆ மேலதான் பூவோட முட்டு மேல கையை பிடிச்சி இது பண்ண.
மேல என்ன? ஆ
இதுக்குன்னு காம்பை பிடிச்சா பிடுங்குவா அவர் சொல்றானே.
ஆ சரி, ஏன்னா அது மாதிரி என்னுடைய மானை பிடிக்க வேண்டும், கைப்பிடியாக பிடிக்க வேண்டும் நினைத்தேன், சிந்தித்தேன்.
ஆஹா,
இருந்தாலும் கூட மான் உள்ளே இருக்கிறது. ஏன்னா காட் காட்டினீங்கன்னா பிடிச்சிட்டு போயிருவேன்.
வில்லுக்கு உதயன் சொல்லுக்கு அகஸ்தியன், வில்லுக்கு உதயன் சொல்லுக்கு அகஸ்தியன், பொறுமைக்கு ராமன், சாஸ்திரக்கு சகாதேவன், நீதிக்கு கண்ணன், வாதுக்கு நக்கீரன், சாதனைக்கு வில்லிபுத்தன், சத்தியத்துக்கு ஹரிச்சந்திரன், கவிதைக்கு கம்பன், கலைக்கு தில்லை நடராஜன், கவிக்கு காளமேகம் என்று சொல்வது போல
இப்ப வில்லுக்கு விஜயன் தான் பெரிய ஆளா?
விதுரன் தான் பெரிய ஆளு.
அப்படியா?
ஆமா.
அதை விட பெரியவன் ஒருத்தர் இருக்கான் தெரியுமா?
யாரு?
ஏகலைவன் அப்படிங்கிறவன். ஏன்னா ஏகலைவன் அப்படிங்கிறவன் ஏன்னா சூரிய குலத்திற்குத்தான் என்ன அரசருடைய குழந்தைகளுக்கு தான் பாடம் கற்றுக் கொடுப்பாரு துறவநாச்சியாரர். ஆனா இவன் சாதாரண குலத்தை குலத்தில் பிறந்தவன் எங்கிருந்து போறான். ஏன்னா அந்த வித்தையின் மீது ஆர்வம் கொண்டு, கலை ஆர்வம் கொண்டு போறேன். போனா அவர் பார்க்கிறாரு. பார்த்துட்டு ஐயாப்பா நீ சூரிய குலம் இல்லை, நீ சத்திரிய குலம் போடா அப்படின்னு விரட்டிட்டாரு. இவனுக்கு இருந்தாலும் அந்த கலையை கத்துக்கணுமே அப்படிங்கிற ஆசை, ஆர்வம்.
ஆஹா.
அப்ப என்ன பண்றேன், துறவநாச்சியார் குரு போலவே ஒரு சிலையை செய்து வைத்து தினமும் வணங்கி அவர் முன்னால தானா கலையை கத்துக்கிறேன், வில்வித்தையை கத்துக்கிறேன்.
சரி. ஆ. சரி. சரி. ம். சரி.
இப்படி கத்துக்கிட்டு இருக்கும்போது வேட்டையாடுறேன்.
ஆஹா.
வேட்டையாடுகின்ற பொழுது எப்படி ஆடுறேன்?
எப்படி?
மேலே கிளி இருக்கு.
சரி.
என்ன இந்த மேலே கிளி இருக்குது, கீழே என்ன இருக்கு?
மேலே கிளி இருக்குது. ம். கீழே என்ன இருக்கு? கீழே தரை இருக்கு.
கீழே வேர் இருக்கு.
வேறு.
மரத்தின் மீது கிளி இருக்கிறது. எப்படி பார்க்கிறேன்?
ம் ம்.
அதாவது மேலே இருக்கக்கூடிய கிளியை கீழே பார்த்துக்கிட்டே அடிக்கணும்.
கீழே பார்த்துட்டு.
ஆமா, அடிச்சானா?
சரி.
அப்ப அதை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு வந்து கோபம் வந்துருச்சு.
ஆஹா. கோவம். ஆ.
அப்ப துறவநாச்சியாருக்கு வந்து தன்னுடைய குரு நீ தான் பெரிய ஆளு, உனக்கு தான் எல்லா வித்தையை கற்றுக் கொடுத்துருக்குன்னு பெருமையா என்னைய சொன்னீங்களா இல்லையா?
ம் ம்.
இப்ப எனக்கு தெரியாம அடிக்கக்கூடியவன் அவனுக்கு கற்றுக் கொடுத்தது யாரு?
சொன்னீங்க. கீழே பார்த்து மேலே அடிக்கிறேனே. ஆ.
எனக்கு தெரியாதப்பா, வந்தேன் அனுப்பிட்டேன் அப்படிங்கிறேன்.
சரி. ஆஹா.
அவனை கேட்டா எனக்கு குருநாதர் இவர் தான் அப்படிங்கிறேன்.
ஆஹா. யார்? நானா?
துரு துறவநாச்சியார் தான் எனக்கு குரு அப்படின்னு ஏகலைவன் சொல்றேன்.
சரி. ஆஹா.
இவனுக்கு கோபம். சரி அப்படின்ட்டு ரெண்டு பேரும் போய் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவனுடைய இல்லத்துல போய் பார்க்கறாங்க.
ம் ம்.
துறவநாச்சியார் போலவே குரு மாதிரியே அப்படியே உருவத்தை செய்து வைத்து தினமும் அவரை வணங்கி வில்வித்தை கத்திருக்கிறேன்.
சரி. ஆஹா. ம் ம்.
அப்ப ஒரு ஆசிரியர்கிட்ட பயிற்சி பெற்றவன் பெரியாளா, ஆசிரியருடைய ப பயிற்சியை பெறாமல் அவருடைய அதாவது தெய்வமா அவன் நினைச்சுக்கிட்டு கத்துக்கிட்டான் பாருங்க, அவன் பெரியாளா?
ம். சரி. மனசில் நினச்சதே பெரிய ஆளு.
அவன் தானே பெரியாளு.
ஆமாம்.
அப்ப வந்து வில்லுக்கு விஜயன் அப்படிங்கிறிய,
வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு அரசியல், பொறுமைக்கு ராமன்.
சொல்லுக்கு அகத்தியனா அரிச்சந்திரனா?
அகஸ்தியன். என்னது?
அகத்தியனா அரிச்சந்திரனா?
நான் அர்ச்சந்திரன் சொல்லல.
அப்படியா?
ஆ, ஏன்னா வில்லுக்கு விஜயன்,
சொல்லுக்கு அடிச்சந்திரன்.
ஆ
சொல்லுக்கு அகஸ்தியன், பொறுமைக்கு ராமன், சாஸ்திரத்துக்கு சகாதேவன், நீதிக்குத்தான் கண்ணு.
ம் ம்.
என்ன காரணம்னா, நீங்க சொன்னீங்க விதுரன் என்று சொன்னாலும் கூட நீங்க ஒரு சின்ன கதையை சொன்னீங்க. அதே போல வேட்டைக்கு போறான். வேட்டைக்கு போகும்போது என்ன பண்றாரு? ஒரு பெண்ணாகப்பட்டவங்க ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தையே என்ன பண்றாரு? அனாதையாக இருக்கின்றது. அனாதையா இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு எந்த ஆதரவும் இல்லை. அந்த பொண்ணை வளர்க்கணும். அந்த பொண்ணை வளர்க்கணும்னா என்ன பண்ணுவாங்க? ஒரு ஆடை அனாதையா இருக்கு. அந்த பொண்ணு என்ன கேக்குது? நான் தன்னந்தனியா இருக்கேன், ஆனா எனக்கு எல்லா பொருளும் வேணும், எனக்கு எல்லா பொருளுமே ஆசை இருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்ப அந்த பொண்ணு ஆடை இல்லாம இருக்கு. ஒருவன் என்ன பண்றான்? ஆடை நெய்து அந்த பொண்ணுக்கு போட்டு விடுறான்.
சரி.
அப்புறம் மறுவர் ஒருவர் போறாரு. போகும்போது எனக்கு எந்த ஆதாரமும் இல்லாம இருந்தேன், உடம்புல போட அங்க துணி இல்லாம இருந்தேன்.
ஆ. சரி. சரி. ஆஹா. ஆமா.
ஒருவர் போகும்போது ஒரு அன்னை எனக்கு ஆடை அவர் நல்லா அழகாக செய்து வச்சிருக்காரு.
ம் ம் சரி, செஞ்சு கொடுத்துட்டாரு.
என் காது கழுத்துக்கு நகை போடணும், அதுக்கு யாரு அப்படின்னு அவன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் சரி சரி.
அப்ப அதே போல வீதியில போறவங்க ஒரு ஆள் பார்த்ததையே இந்த பொண்ணு இவ்வளவு அழகா இருக்கின்றாளே, இவளுக்கு ஏதாவது பொருள் நகையில எடுத்து போடுவோமே அப்படின்னு ஒருத்தர் போகும்போது அவர் காது கழுத்துக்கு எல்லாம் நகையில எடுத்து போடுறாரு.
ஆ பார்த்து ஆஹா ம் சரி. ஆ சரி சரி. ஒரு பெண்ணுக்கு என்ன வேணுமோ செஞ்சுட்டு வரலாம்.
ரெண்டாவது செஞ்சிட்டாரு.
ஆ ம் ம் சரி.
மூணாவது அந்த பெண்ணுக்கு ஆடை ஆபரணமும் கிடைச்சிருச்சு, பொண்ணும் பொருளும் நகையும் கிடைச்சிருச்சு.
கிடச்சிருச்சு.
அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு வேணும்.
பாதுகாப்பு வேணும்.
யாரு பாதுகாப்பா இருப்பாங்க?
அண்ணன் தம்பி தான்.
அண்ணன் தம்பி தானே பாதுகாப்பா இருப்பாங்க.
அப்பா அம்மா அண்ணன் தம்பி அம்மா.
அப்ப அது யாருக்கு சொந்தமாகும்?
சொந்தமாக இருந்து பெற்றவங்களுக்கு தான்.
இல்லைங்க, நகை எடுத்து போட்டவங்களுக்கு சொந்தமா, இல்ல தன்மானத்தை காவந்து பண்ணாரு அவருக்கு சொந்தமா?
ஆ ஆஹா. சொந்தமாக கூடாது. நகரம் சொல்ல நகரம் சொல்லலாம்.
இருக்கட்டும் விடுங்க. அது போல அவர் தேடி வந்திருக்கிறார்.
ஆ ஆஹா
என்னன்னா, மாரிசன் மெய்மனக உருவெடுத்தால் அது தெரியாத ராமன் பர்ணசாலை வைத்து விட்டு சென்றார்.
ம்
ராவணேஸ்வரன் பிச்சை கேட்டது ராமனுக்கு தெரியாத, சீதைக்கு தெரியாதா?
சரி.
ஏன் அந்த சீதை கேட்க வேண்டும் விளையாட ராமன் விரட்டி ஓடியதனால் ராமபாணத்தால் மாண்ட மரசன் லட்சுமணா குரல் கேட்கின்றது மானா இருக்குவாங்கிற எண்ணத்துல தேடி போனாரு. ஆனா வெறுங்கையோடு வந்தாரு. இவர் வெறுங்கையோட போகலாமா?
வரமாட்டாரு.
அவர் தேடி வந்தது மானு.
மானு.
ஒண்ணு இருக்கா இல்லைங்கிற விவரத்தை பார்த்து நான் சொல்லணும்.
ஆ
வில்லம்பு தான் எடுத்து வேட்டையாடு சென்றவர்,
வில்லம் போத நடத்தி வேட்டையாட சென்றவரே. வில்லம் போத நடத்தி வேட்டையாட சென்றவரே.
வில்லம்பு தான் எடுத்து வேட்டையாடு சென்றவர், வேட்டையாடி வேலையிலே உங்கள் மான எல்லவளம், வேட்டையாடி வேலையிலே உங்கள் மான எங்க வில்லம்பு வில்லம்பு தான் எடுத்து வேட்டையாட சென்றவரே.
வேட்டையாட வந்தவரே உங்க மானு இங்க வரல. வேட்டையாட வந்தவரே உங்க மானு இங்க வரல.
கருந்தரையை செந்திரையை அவனுக்கு வேலையில, கருந்தரையை செந்திரையை அவனுக்கு வேலையில, காலகத்தில் நானே எங்கே வாழ்ந்து வந்த வேடவரை, கானகத்தில் தேடி வந்த வாடுவரை வேடுவர். வில்லம்பு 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 தான் எடுத்து வேட்டையாட சென்றவரே.
வேட்டையாட வந்தவரே உங்க மானு இங்க வரல. வேட்டையாட வந்தவரே உங்க மானு எந்த இல.
விளத்த இந்த சிங்க நாடறிந்த நல்லதா, நவி வளர்த்த இந்த சிங்க நாடறிந்து நல்லதையா ஆலோல சோ என்று பறவைகளை விரட்டைய, ஆலோல சோ சோ என்று பறவைகளை விரட்டைய. வெள்ளம்பு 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 தான் எடுத்து வேட்டையாடு சென்றவரடி வேட்டையாடி வேலையிலே வேட்டையாடி வேலையிலே உங்கள் மான் எங்கு
வந்தவரே உங்க மனு இங்க வரல, இங்க வரல.
இப்ப சாஸ்திரத்தில் சிறந்தவன் யாரு? உள்ள பல போட்டுப்பா. ஆமா, இப்ப சாஸ்திரத்தில் சிறந்தவன் யாரு?
பால் இல்லை. சகாதேவன்.
சகாதேவனுக்கு அதாவது நடக்க போவது, நடக்க இருப்பது, நடக்கிறது எல்லாம் தெரியும். முக்காலமும் உணரக்கூடிய சக்தி அவனுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, தன்னுடைய தந்தை யாரு? பாண்டு மன்னன் தானே. அவர் இறந்து போயிடுறாரு. இறக்கும் போது அவர் சொல்றாரு, ஐந்து பிள்ளைகளையும் கூப்பிட்டு, தம்பிகளா, உங்களை யாரும் வெல்ல முடியாது, முக்காலம் உணரக்கூடிய சக்தி உங்களுக்கு வரும். நான் இறந்த உடனே என்னுடைய சடலத்தை எல்லாரும் சாப்பிட்ருங்க, கொஞ்சம் கொஞ்சமா என்னுடைய கறியை எடுத்து சாப்பிட்ருங்கன்னு சொல்றாரு. இப்ப சொன்ன உடனே இவங்க எல்லாரும் என்ன இதை கேட்டுக்கிட்டு இருக்காரு. யாரு?
ம் யாரு?
யாரு கதாநாயகன்? யாரு? மகாபாரதத்துல கிருஷ்ணர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. பார்த்துக்கிட்டு உடனே பார்க்குறாரு, அவர் இறந்துடுறாரு. இறந்த உடனே இவங்கெல்லாம் அந்த தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல கேட்டு மாமிசத்தை, அதாவது அப்பா உடம்ப பிச்சு சாப்பிட போறாங்க.
சரி. ஆமா. ஆஹா. ஆ.
அப்பதான் இவர் பார்க்குறாரு, டே டேய் என்னடா பைத்தியக்காரனா இருக்கிறியா, உங்க அப்பன் தான் இருக்கேன்னு சொல்றானா, அட யாராச்சும் பிணத்தை பிச்சா திம்பானா மனித உடலை, அதெல்லாம் சாப்பிடக்கூடாதா, அவன் பைத்தியக்காரன் தானே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறான்னா வாங்கடான்ட்டு எல்லாம் பிணத்தை எரிக்கிறதுக்காக பாண்டு மன்னர் கொண்டுட்டு போறாங்க.
சரி. ஆஹா. ம். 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 ஆமா. ம். சரி.
கொண்டு போய் ஒரு கானகத்தில் வச்சுட்டு பார்த்துக்கணுமா இல்லையா, என்ன நாய் பேய் நரியெல்லாம் எடுத்துட்டு போய் சாப்பிட்டுருமில்ல.
ஆமா. சாப்பிட்றோம் சாப்பிட்றோம். ஆமா ஆமா.
அதனால சகாதேவன் சின்னாள், அவன் தானே இருக்கிறதுல சின்னாள் ஐந்து பேர்ல, அவனை மட்டும் பாதுகாப்புக்காக உட்கார வச்சுட்டு இப்ப ஐந்து பேரும் யாரு?
ம் ம். சரி.
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், கிருஷ்ணரும் போறாரு.
ம். சரி.
ஐந்து பேரும் போய் அதை பிணத்தை எரிப்பதற்கு விறகெல்லாம் வெட்டி கொண்டுகிட்டு வர்றாங்க.
சரி.
அப்படி கொண்டுகிட்டு வரும்போது ஒவ்வொருத்தரும் அப்படியே சிரமப்பட்டு
ம்.